விஜய் அவர்கள் கரூருக்கு வரணும்னு நினைச்சா அதே கரூரை சார்ந்தவன் தான் நான். ஏன்னா எங்க ஊர் வர்றதுக்கு அனுமதி எதுக்குங்கண்ணா? யார் வேணாலும் வரலாம். குறிப்பாக கேப்டன் ஐயா வந்து ஒரு பெரிய மனிதர், எப்பொழுதும் நட்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக, இந்த குடும்பத்தை மதிக்கக்கூடியவனாக, கேப்டன் ஐயாவுடைய புகழை கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி பாடக்கூடிய ஒரு மனிதனாக வந்திருக்கின்றேன். அவருடைய கட்சியும் அவருடைய தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு thirumavalan அவர்கள் இருக்கிறது, எங்களுக்கு இல்லைங்கண்ணா. உங்களுடன் ஸ்டாலின் கேம்பை ஏன் ஸ்கூலுக்குள்ள நடத்துறீங்க? இது எல்லாம் துரதிருஷ்டவசமானது. அரசியல் லாபத்திற்காக பள்ளிக்கூடத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். நீங்க போட்டிருக்கிற சாம்பிள் பேர்ல எம்.ஜி.ஆர் ஐயா பேர் ஏன் இல்லை? கருணாநிதி ஐயா பேர் இருக்குல்ல. தமிழ்நாட்டுக்குள்ள எல்லோரும் எந்த இடத்திற்கு செல்வதற்கும் உரிமை இருக்கு. யாரு வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம். இது ஒரு பெரிய விதமாக ரொம்ப பெருசுப்படுத்தி இதெல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அனுமதி கொடுங்க, நாங்கள் போகணும் அப்படின்னு. யார் வேண்டாலும் நேராக போகலாம். ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தொண்டர்கள்ட்ட சொல்லிட்டு நேரடியாக இந்தந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகலாம். அதனால் என்னை பொறுத்தவரை ஒரு டிஜிபி அலுவலகத்தில் பாதுகாப்பு கேட்க வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டை விட்டு கொடுக்க முடியாதுங்கண்ணா. நம்முடைய தாய் திருநாட்டை எப்போதும் விட்டு கொடுக்க முடியாது. எங்கே வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் நம்முடைய தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கு போகலாம். அப்படி ஒன்றும் இது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை போல அச்சுறுத்தலோடு நான் பர்மிஷன் வாங்கிட்டு போனோம் அப்படிலாம் இல்லைங்கண்ணா. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நான் அரசியல் செய்யலைங்கன்னா தைரியமாக போகலாம். அரசியல் தலைவர்கள் போகிறதுக்கு என்ன, ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டு கூட போகலாம். அவங்க பாதுகாப்பை அவங்க தான் பார்த்துக்கணும். காவல்துறை இருக்கிறாங்க, அவங்களும் பாதுகாப்பாங்க. அதனால் திரு விஜய் அவர்கள் கரூருக்கு வரணும்னு நினச்சா அதே கரூரை சார்ந்தவன் தான் நான். ஏன்னா எங்கள் ஊர் வர்றதுக்கு அனுமதி எதுக்குங்கண்ணா? யார் வேணாலும் வரலாமே. எல்லாரும் டெய்லி வந்துட்டு இருக்காங்களே, தலைவர்கள் வர்றாங்களே. முதலமைச்சர்லேருந்து ஆரம்பித்து அண்ணன் கமலஹாசன் அவர்கள் வரை இந்த 10 நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் வர்றாங்க. என்டிஏனுடைய பார்லிமெண்ட் டெலிகேஷன் வர்றாங்க. அதனால் கரூருக்கு எல்லோரும் வரட்டும். யார் தனிப்பட்ட முறையில் வந்து நான் அஞ்சலி செலுத்தினாலும் வரட்டும். ஏன்னா இந்த நேரத்தில் நான் கரூர் மக்களையும் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கள் ஊருக்கு வர்றது ஏதோ ரொம்ப கஷ்டம்னா அப்போ எங்கள் ஊரில் என்ன பூதகரமான மக்கள் இருக்கிறாங்களா? நீங்கள் வந்தாவே நாங்கள் பிடிச்சி பார்டரில் சாப்பிட்ற மாதிரி. அதனால் தயவு செஞ்சு எங்கள் ஊருக்கு வாங்க. யாரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ வந்து மக்களை பாருங்கள். ரொம்ப அன்பானவர்கள். தவறு நடந்திருக்கலாம், ஒரு ஸ்டாம்பீட் நடந்திருக்கலாம். அதற்கான காரணம் யாரு, அதை நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்காக கரூருக்குள்ளே போகிறதே ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நாம் ஏற்படுத்த வேண்டாம். அது கரூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கரூரை பற்றியும் தவறான ஒரு எண்ணம் வெளியே வரும். அது வேண்டாம் என்று நினைக்கின்றேன். thirumavalavn அவர்கள் வெளிப்படையாக நடந்துக்கணும். அவர் வெளிப்படையாக இந்த விஷயத்தில் நடந்துக்கல. இன்னைக்கு அவர் அரசியல்ல யாரோ தன்னுடைய எதிரி, தன்னுடைய கட்சி வாக்குகள் வேற எங்கேயோ போகுது அப்படிங்கிற யூகத்துல பாரதிய ஜனதா கட்சியை திட்டிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கட்சியும் அவருடைய தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு thirumavalan அவர்கள் இருக்கிறது, எங்களுக்கு இல்லைங்கண்ணா. ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஸ்டாலின் ஐயா வர்றாங்க, ஹாஃப் டே லீவ் விட்டுருக்காங்க. எதுக்குன்னா ஹாஃப் டே லீவ் குழந்தைங்களுக்கு?
அவர் வர்றது ஒரு பாலத்தை திறக்கிறாங்க, கொடிசியா போகிறாங்க, ஒன்றுமே இல்லைங்கன்னா ஒரு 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 3 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவில் நடக்கிற நிகழ்ச்சி. முதலமைச்சர் வர்றாங்க, ஸ்கூலுக்கு லீவ் விட்டா தான் நமக்கு தெரியும் முதலமைச்சர் வர்றாங்கன்னு. ஓ, கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர் வந்துட்டாங்க, ஏன்ப்பா ஸ்கூலுக்கு போல லீவ் விட்டாங்க. இந்த டிராமாவை தமிழ்நாடு முழுசும் பண்ணுறாங்க. ஸ்கூலுக்கு லீவ் விட்டா தான் பெற்றோர்களுக்கு தெரியும்னு. அதே தான் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப்பு இன்னைக்கு கல்லூரிக்குள் நுழைஞ்சு, இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைஞ்சு இதே டிராமா அங்கே பண்ணுறாங்க. அதனால முதலமைச்சர் தெரிஞ்சு நடக்குதா, தெரியாமல் நடக்குதா, இல்லை யாரோ செய்கிறாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்களா? இன்னைக்கு உதாரணத்திற்கு கோயம்புத்தூருக்கு முதலமைச்சருடைய வருகைக்கு அரை நாள் லீவ் விட்டதே மக்களுக்கு பிடிக்கல. எதுக்கு அப்படியே லீவ் விடுறீங்க? குழந்தைங்க படிக்கணும், தீபாவளிக்கு லாங் ஹாலிடே வருது, எதுக்கு லீவ் விடுறீங்க? உங்களுடன் ஸ்டாலின் கேம்பை ஏன் ஸ்கூலுக்குள்ள நடத்துறீங்க? இது எல்லாம் துரதிருஷ்டவசமானது. அரசியல் லாபத்திற்காக பள்ளிக்கூடத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நாங்க ஜிடி நாயுடு ஐயாவை ஒரு ஜாதியில் அடைக்கிறோமா? இல்லை. நீங்க போட்டிருக்கிற சாம்பிள் லிஸ்ட்ல கருணாநிதி ஐயா பேரை வைக்கிறீங்க. ஏன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆர் ஐயா பேர் இல்லை? நீங்க கருணாநிதி அவர்களை விட சமகால அரசியல்ல வந்து இவரும் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க, மக்கள் நல்லது பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த ஜிஓவே உங்களுடைய தலைவர்களை ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு ஜிஓ வச்சிருக்கிறீங்க. அதே போல பட்டியல் சமுதாயத்துல பிறந்து பெரிய தலைவர்களாக வந்த யாரு பேர் இல்லையே? ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயா பேர் இல்லை, எம்.சி ராஜா ஐயா பேர் இல்லை, யாரு பேர் இல்லையே? ஏன் இல்லை? முத்துராமலிங்க தேவர் ஐயாவை இன்னுமே ஜாதி தலைவராக பார்த்து கொண்டிருக்கின்றார்களா தமிழகத்தினுடைய அரசு? அதனால் எந்த பெருந்தலைவர்களுடைய பேருமே இல்லை, முக்கியமான தலைவர்கள் பேர் இல்லை. இவர்கள் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா முக்கியமான தலைவர்களை ஜாதி வட்டத்திலே அடைச்சு வைக்கலாமா? எத்தனை நாளைக்கு ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயாவை ஜாதி வட்டத்தில் அடைப்பீங்க? எத்தனை நாளைக்கு அம்பேத்கர் ஐயாவை ஜாதி வட்டத்தில் அடைப்பீங்க? அதனால் இந்த ஜீவோவை அரசு வாபஸ் வாங்கணும். எல்லோருக்கும் அவர்கள் பிடித்த பேரை வைப்பதற்கு உரிமை இருக்கிறது. இந்த மாதிரி ஜிஓ பேட்டத்தை போட்டு தான் பெரிய தலைவர்களை மறுபடியும் ஜாதி வட்டத்தில் அடைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. தயவு செஞ்சு மறுபடியும் தமிழகத்தை அந்த ஜாதி வட்டத்தில் அடைக்காம பொது பெயர்களை, எல்லோரும் பொது பெயர்கள் தான். புரட்சி தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆர் ஐயாவுடைய பேரே வைக்கக்கூடாதுன்னு அந்த ஜியோட சொல்றீங்க. இதை விட கொடுமை என்ன இருக்கும்? நீங்க போட்டிருக்கிற சாம்பிள் பேர்ல எம்.ஜி.ஆர் ஐயா பேர் ஏன் இல்லை? கருணாநிதி ஐயா பேர் இருக்குல்ல, இருக்கட்டும், நான் அப்போஸ் பண்ணலீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் பேர் இருக்கட்டும், எம்.ஜி.ஆர் ஐயா பேர் ஏன் இல்லை? தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பல தலைவர்கள் பேர் ஏன் இல்லை? அதனால் இந்த ஜிஓ ஒரு கண் துடைப்பு. இதற்கு தலைமைச் செயலாளர் அவங்கெல்லாம் வந்து உடந்தையா இருக்கிறாங்க, அவங்க பேர்ல இந்த ஜிஓ இஷ்யூ பண்றாங்க. இதை விட பெரிய வருத்தம் எங்களுக்கு என்ன இருக்க முடியுங்கண்ணா?
தேர்தலுக்கும் கூட்டணிக்கும் டைம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா நேற்று நடைபெற்ற அதிமுக பரப்புரை கூட்டத்துல தவெக கொடி பறந்ததுக்கு கூட்டணி பிள்ளையார் சுழின்னு சொல்லியிருந்தா, அப்படி அந்த பிள்ளையார் சுழி வந்து பாஜக கூட்டங்களை பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணன், நான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர் நான் கிடையாதுங்கண்ணா, நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைங்கண்ணா. அதனால் சம்பந்தப்பட்டவர்கள் இதை பற்றி பேசுவாங்க. நீங்க கிட்ட சொன்னதுக்கு பொதுப்படையான கருத்து நான் சொல்லியிருக்கிறேங்கன்னா, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணங்கிட்ட அதை கேளுங்க, அல்லது எடப்பாடி அண்ணங்கிட்ட கேளுங்க. என்னை பொறுத்தவரை தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, பொறுத்திருப்போம்.
சார், இன்றைய தினம் இந்த
சந்திப்புல இரங்கல் தெரிவிக்க நிகழ்ச்சி மட்டும்தானா இல்ல அரசியல் எதுவும் பேசப்பட்டதா?
அண்ணா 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 இல்லைங்கண்ணா. அண்ணா, எனக்கும் இந்த குடும்பத்திற்கும் 2009லிருந்து தொடர்பு இருக்குங்கண்ணா. அரசியல் நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தோடு எனக்கு தொடர்பு. குறிப்பாக கேப்டன் ஐயா வந்து ஒரு பெரிய மனிதர், அரசியலில் ஒரு புரட்சி ஏற்படுத்தவங்க. 2009 லோக்சபா தேர்தலையே நான் கேப்டன் ஐயாவை அருகிலிருந்து பார்த்துருக்கேங்கண்ணா. சுதீஷ் அண்ணங்கிட்ட அன்னையிலிருந்து எனக்கு நட்பு இருக்குது. 2009லேருந்து எனக்கு கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் சுதீஷ் அண்ணனை பக்கத்தில் பார்த்துருக்கேன், தூரத்தில் பார்த்துருக்கேன். மேடம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மீது மிகப்பெரிய அன்பு நான் வச்சிருக்கிறேன். அதனால் இந்த குடும்பத்தில் எப்பொழுதும் நட்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக, இந்த குடும்பத்தை மதிக்கக்கூடியவனாக, கேப்டன் ஐயாவுடைய புகழை கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி பாடக்கூடிய ஒரு மனிதனாக வந்திருக்கின்றேன். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாகவும் அரசியல் பேசுவதற்காக வரலீங்கன்னா இந்த குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய மரியாதைக்காக வந்திருக்கின்றேன். நன்றி.